ஒரு கிராமத்தில் கணபதி என்ற ஏழை விவசாயி இருந்தான். அவன் மனதில் ஒரே ஆசை, முருகனின் அருள் பெறுவது. முதல் சோதனை. ஒரு மாலை மலையேறும் பாதையில் ஒரு மூதாட்டி அவனைச் சந்தித்தாள். என்ன கொடுப்பாய? கணபதிக்கு தரத்தக்கதுமில்லை. ஆனாலும் அவன் தன் தூய்மையான மனதையே சமர்ப்பித்தான். அதே நேரத்தில் மூதாட்டி மாறி முருகனாக மிக்கார். இரண்டாம் சோதனை. அடுத்த நாள் கோயில் வட்டத்தில் ஒரு துக்கமான விதவை பெண்ணைக் கண்டான். அவள் உதவி வேண்டியது. கணபதி தன் உணவையும் உடையையும் பகிர்ந்து உதவினான். இதுதான் உண்மையான பக்தி என்று முருகன் உணர்ந்தார். மூன்றாவது சோதனை. திருவிழாவில் முருகன் கணபதியை நேரில் பார்த்து கேட்டார். என்ன கொடுப்பாய்? கணபதி நிம்மதியாக நான். எனக்கு சொத்து ஒன்றும் இல்லை, என் உள்ளமே என் தங்குப் பொருள். இதைக் கேட்ட முருகன் பன்மலரில் தோன்றி அவனை அரவணைத்து அருள் செய்தார். முயற்சி செய்த பக்தனுக்கே தெய்வ அருள். உண்மை முன்னே நட்டெங்கும் மனதைத் துடித்தால் கடவுள் நிச்சயம் கழிக்கிறார்.